ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பாப்பப் ஆகிட்டே இருக்கும், Gemini upgrade for college students free free ஃப்ரீன்னு. So அந்த அப்கிரேட் வந்து some of them utilise it, but many of them skip it because of the two reason. One thing is uh, they are uh, still thinking uh, they are try, but some of technical glitchனால அது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ அந்த ரீசன்னால வந்து அவங்க ஸ்கிப் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு என்னென்னா பார்த்தீங்கன்னா வந்து இது ஆல்மோஸ்ட் வந்து இந்த இது வந்து ஒன் மந்த் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து ஜெமினி ப்ரோ வந்து கூகுள் வந்து இந்தியன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அனௌன்ஸ் பண்ணது. But still some of them struggle to upgrade. So அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எப்படி ப்ராப்பரான ப்ரொசீஜரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம வந்து அதை வந்து அப்கிரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மோர் அபவுட் the offer. இந்த ஆஃபர் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும். தென் வந்து அவங்க எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும். தென் இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் செப்டம்பர் வரைக்கும் தான் வந்து வேலிடாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரோ பிளானை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப பெருசாலாம் எதுவுமே தேவையில்லை. நமக்கு தேவையான நம்மளோட காலேஜ் ஐடி கார்டு, அடுத்து வந்து கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ ஒன்று வந்து ஆக்டிவில் இருக்கிற மாதிரி ஓடிபி வரும், அதை வந்து நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு இமெயில் ஐடின்னு வந்து இன்ஸ்டிடியூஷனல் இமெயில் ஐடி வேணுமான்னு கேட்பீங்க. அது வந்து ப்ரீவியஸாக இருந்ததுன்னு கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் இந்த ஃப்ரீ அப்கிரேடில் நமக்கு எதுவுமே தேவையில்லை. நார்மலாக நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற இமெயில் ஐடி மட்டும் இருந்தால் போதும். நம்ம வந்து இதை வந்து ஆக்டிவேட் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் யூடியூப் உங்கள் யூடியூப்ஸில் வந்தாலும் ஓகே, ஸோ வராமல் இருந்தாலும் ஓகே, நோ இஷ்யூ. நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து இதுக்கான லிங்கை கொடுக்குறேன். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணது உங்களுக்கு ஃபஸ்ட் வந்து இப்படி தான் வந்து ஃபஸ்ட் இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். The students get for free of charge upgrade of Gemini until the end of the final twenty twenty six so அப்படின்னு இருக்கும். தென் அங்கே கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டீன்த் செப்டம்பர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் டேஸ் தான் இருக்குது அப்கிரேட் பண்ணுறதுக்கான டைமு வந்து இருக்கிறத கெட் ஆஃபர் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கெட் ஆஃபர்னு கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து வெரிஃபை எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு பேஜ்க்கு வரும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ரெண்டு விஷயம் உங்கள் கையில் இருக்கணும். ஒன்று வந்து credit card or debit card, then உங்களோட college I D card front page வந்து நல்லா கிளியராக இருக்கணும். பர்டிகுலராக அந்த காலேஜ் ஐடி கார்டில் உங்களோட காலேஜ் நேம் கரெக்டாக மென்ஷன் ஆகிருக்கும். எலிஜிபிலிட்டின்னு கொடுத்ததையும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஃபஸ்ட் வந்து நம்ம கண்ட்ரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. Then second வந்து பார்த்திங்கன்னா உங்களோட காலேஜ் நேம் வந்து சர்ச் பண்ணிங்கனாவே கீழே லிஸ்ட் அவுட் ஆகும். அந்த லிஸ்ட் அவுட் ஆகிற நேமை வந்து செலக்ட் பண்ணோம்னா நம்ம காலேஜ் வந்து ஆட் ஆகிக்கும். தென் ஃபஸ்ட் நேம், அடுத்தது உங்களோட லாஸ்ட் நேமுக்கு பதிலாக இனிஷியல் போட்டாலும் okay. Then date of birth வந்து ப்ராப்பராக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் இருக்க க்ரிட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் எபோவ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து வேலிடுன்னு கொடுத்துருக்காங்க. தென் எந்த மெயிலில் ஆக்டிவேட் பண்ண போகிறீங்களோ அந்த மெயில் ஐடி ஆட் பண்ணிக்கோங்க. Then next வந்து வெரிஃபை ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ்னு கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அப்லோட் த டாக்குமெண்ட்டுன்னு ப்ரூஃப்னு கேட்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளோட ஐடி கார்டை ஃப்ரண்ட் பேஜ் கொடுத்தாவே போதும். ஸோ ஐடி கார்டை ஃப்ரண்ட் பேஜை நல்லா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருங்க. தென் இந்த இடத்துல அதை வந்து அப்லோட் கொடுங்க.
ஸோ இந்த அப்லோட் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் எடுத்துக்கும். ஸோ டாக்குமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆயிடுச்சுன்னா இந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ப்ராசஸ் பண்ணி ஸோ நம்மளோட வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் you have been வெரிஃபைன்னு இந்த சக்ஸஸ் மெசேஜ் மெசேஜ் வரும். ஸோ இந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கெட் ஏஐ ப்ரோ அப்படின்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கிரெடிட் கார்டோட டீட்டெயில்ஸோ டெபிட் கார்டோட டீட்டெயில்ஸோ எடுத்து வச்சுங்க. ஏன்னா இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் இந்த இடத்துல தான் வந்து கூகுள் வந்து நம்மகிட்ட வந்து என்ன சொல்லுறாங்கன்னா நம்ம வந்து லாக் பண்ணுறான்னு வச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஜஸ்ட் ஒன் இயருக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம கொடுத்துட்டு இந்த நம்ம டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு மூலிமா நெக்ஸ்ட் இயர் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வந்து இப்போ வந்து ஒரு இது போட்டு வைக்கிறாங்க. அதாவது இது வந்து சீக்வன்சிலாம் வந்து நடக்கிற மாதிரி. ஸோ நம்ம கார்டு டீட்டெயில்ஸ் இதை ஆட் பண்ணாமல் நம்ம ஏஐ யூஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் ஒன் இயருக்கு வந்து இவங்க எந்த காஸ்ட் எடுக்கிறதுல ஒரு டூ ருபீஸ் வந்து இப்போ எடுப்பாங்க. பட் அந்த டூ ருபீஸ் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. ஸோ நம்மளோட கார்டு டீட்டெயில்ஸை சேவ் பண்ணி நெக்ஸ்ட் இயர் ரினியூவல் அப்போ அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரொசீஜர். No issue. So பயப்படாமல் வந்து நம்ம கிரெடிட் கார்டு டெபிட் கார்டோ டீட்டெயில்ஸ் கொடுத்து நம்ம அந்த டூ ருபீஸ்க்கான இதை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ கார்டு டீட்டெயிலெல்லாம் வந்து ப்ராப்பராக என்ட்ரி பண்ணி ஸோ அந்த டூ ருபீஸ்க்கான இதையும் வந்து ஓடிபி எல்லாம் கொடுத்து வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா தென் இப்படி ஒரு பாப்பப் மெசேஜ் வரும், அப்கமிங் சார்ஜஸ். ஸோ இதை நினச்சி எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. ஸோ நமக்கு ஒன் இயருக்கு வந்து ஃப்ரீ ட்ரையலும் then next இயர்லேருந்து பார்த்திங்கன்னா வந்து thousand nine fifty rupees plus G S T tax அப்படிங்கிறத இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாம் வந்து ஒன் இயருக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கேன்சல் பண்ணிக்கலாம். அவங்க அதுக்காக எந்த சார்ஜும் எடுக்கிறதில்ல, ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. So no issue. So இந்த இடத்துல சப்ஸ்கிரைப்னு கொடுத்துட்டிங்கன்னா மட்டும் போதுமே. ஸோ சப்ஸ்கிரைப்னு கொடுத்தனா சப்ஸ்கிரைப்னு இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். ஸோ இப்போ இருந்து நம்மளோட ப்ரீமியம் வெர்ஷன்ஸ் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலில் ஃபர்தராக வந்து ஏஐ கண்டென்ட்டும் ஏஐ ரிலவெண்ட்டான டூல்ஸும் ரிசர்ச் ரிலவெண்ட்டான டூல்ஸை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பிளானில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற college students, researchers, research scholars, so எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, almost end of the video பண்ணிட்டோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த ப்ராசஸ் சக்ஸஸ் ஆச்சு, உங்களோட ப்ரீமியம் வெர்ஷன் ஆக்டிவேட் ஆச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க சக்ஸஸ்னு. If case if you have any struggles for it அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்தர் வீடியோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி எப்படி கிளாரிஃபை பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.